நமோ பிராமண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜெகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நம. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌர பக்த பிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா.
Krishna.
I think எல்லாருக்கும் எனர்ஜி இருக்கா இல்லையா? எனர்ஜி இல்லை போல. சங்கீர்த்தன யாகம் அப்படின்னு சொல்லிக்கிற பகவான் கீதையில யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி அப்படிங்கிறார். யாகத்தில் நான் ஜப யாகம்ங்கிறார். ஜப யாகம் அது ஒரு யாகம். ஜபம் பண்றது ஈஸி தானே, ஆனா ஏன் பண்ண முடியல? மைண்ட் அப்படி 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 போயிடுச்சு இல்லையா? பிடிக்க முடியல. கோயிலுக்கு வந்து பிடிக்க முடியல. ஏன் கோயிலுக்கு வந்து மைண்டை பிடிக்க முடியல? பகவான் இவர் சொல்றார் அர்ஜுனன், காத்த கூட நான் கட்டுப்படுத்திடுவேன், ஆனா மனதுடைய எண்ணங்களுடைய ஆசைகளும் அந்த ஒரு வேகமும் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கு கிருஷ்ணா பதில் சொல்றார், yes, very difficult to control. ஏன்னா இது வந்து நமக்கு வெளியில இருக்கிற விஷயம். ஆக்சுவலா மைண்டு நம்ம நினைக்கிறோம் நமக்குள்ளேயே இருக்குன்னு நினைக்கிறோம். ஆக்சுவலா நமக்கு வெளியே உள்ள இல்லை, அது வெளியில இருக்கு. நமக்குன்னு சொல்றது நான் யாரை சொல்றேன்? யாரு? ஆத்மா. பாடி இல்லை. நமக்கு சொல்றது நான் ஆத்மா சொல்றேன். பாடி சொல்றது வெளியில, மைண்டுங்கிறது வெளியில, உள்ள இல்லை. ஏன்னா கிருஷ்ணன் சொல்றாரு, மனம் it is covered. அதாவது அவை ஒருத்தரை கட்டுண்ட ஆத்மா வந்து விடுதலை. இது கட்டுண்ட ஆத்மாவை நாம எப்படின்னா அந்த மனதால் கட்டப்பட்டிருக்கோம். ஸோ இந்த மனது என்ன பண்ணுதுன்னா நல்லா கட்டியிருக்காங்க அழகா. அதை வச்சு மைண்ட்ல தான் எல்லாம் ஸ்டோர் ஆகுது இல்லையா? போன வாரம் என்ன பார்த்தீங்க இல்லையா? எப்படி கண்டுபிடிக்கிறீங்க என்ன? வந்திருக்காரு. எப்படி மைண்ட்ல ஸ்டோர் ஆகுது? எல்லா விஷயமும் மைண்ட்ல தான் ஸ்டோர் ஆகுது. நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் தேவையானதாலும் தேவையில்லாததும் ஸ்டோர் ஆகுது.
கோயிலுக்கு வரீங்களா சார்?
ஸோ மைண்ட்ல தான் எல்லாமே இருக்கு. அந்த மைண்டு தான் பகவான் என்ன சொல்றாரு, ஒருத்தனுடைய நண்பன் இல்லைன்னா ஒருத்தனுடைய எதிரி. யார் எதிரி, யார் நண்பன்? பக்கத்து வீட்டுக்காரனா, எதிர்த்த வீட்டுக்காரனா, சொந்த புருஷனா, பொண்டாட்டியா, அம்மானா, பையனா, யார் எதிரி?
என்னுடைய மனசு. I am the root cause of my trouble. இது வந்து ரொம்ப அழகா பாகவதம்ல சொல்லுது. மனசு வந்து என்ன பண்ணுமா, மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நம்ம என்ன பண்றோம், அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். அதுல இருந்தா எல்லாமே பாப்பப் ஆகுது. ஞாபக சக்தி எல்லாம் பாப்பப் ஆகுது. அப்படியே பகவான் எப்படி ஒரு கருணை வாய்ந்தவர்னா, யூஸ்வலா நம்ம வந்து மனசுல வந்து ஏதாவது ஒரு கெட்ட எண்ணம் இருந்தா நம்ம அதை எடுத்துரு, பண்ணாத அப்படின்னு தானே சொல்லுவோம். பண்ணக்கூடாது, நம்ம வந்து அதை போராடுவோம். ஆனா பகவான் கருணை எப்படின்னா ஞாபகப்படுத்தி கொடுப்பார், பண்ணுப்பா. இப்ப நிறைய பேர் காலங்காத்தா வந்து டாஸ்மாக் போறாங்களே, ஞாபகப்படுத்துறாரு அவர். மறக்கடிச்சிருக்கலாம்ல, அவர் நினைச்சிருந்தா மறக்கடிச்சிருக்கலாம்ல. காலங்காத்தால எழுந்து கடை தேடி போறாங்களே.
நல்ல எக்ஸாம்பிள்.
ஸோ மைண்டுக்குள்ள என்ன இருக்கு, எல்லாமே ஸ்டோர் ஆயிருக்கு. இதுதான் வந்து நம்மளை வந்து கட்டுண்ட ஆத்மாவா இருக்கிறதுக்கும் நம்ம ஃப்ரீயா ஆகிறதுக்கும் மனசு தான் முக்கியமான பாயிண்ட். யார் ஒருவன் மனதை அடக்க பழகி விட்டானோ அவனுக்கு பிரச்சனை கிடையாது. யார் ஒருவன் மனதை ஃப்ரீயா விட்டானோ அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. It become enemy. அவன் போட்டு அவனை வாட்டும் ஃப்ரை. திடீர்னு இப்போ ஒன்று சொல்லுவான், அப்புறம் இது ஒன்று சொல்லுவான், அப்புறம் திருப்பி வாபஸ் ஒரு சொல்லும், இப்படி சொல்லும், ஏதாவது சொல்லிக்கிட்டே நம்மளை படுத்தும். Because எல்லாத்தையும் நம்ம வாங்கி வைக்கிறோம், எல்லா குப்பையும் வாங்கி வைக்கிறோம், அது அப்படியே அப்படியே வந்துகிட்டே இருக்கும். ஸோ பகவான் என்ன சொல்றாருன்னா, நமக்கு கட்டுண்ட ஆத்மாவா இருக்கிறதுக்கு காரணம் இந்த மனசு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், மனசுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். ஆக்சுவலா ட்ரைனிங் the mind அப்படிம்பாங்க. ஆக்சுவலா ட்ரெயின் என்ன இம்பார்ட்டன்ட்னா, மனசுக்கு வந்து எப்படி இம்பார்ட்டன்ட்னா ட்ரெயின் பண்ணணும். எது தப்பு, எது ரைட்டு, எது வாங்கலாம், எது வாங்கக்கூடாது, எது வேணும், எது வேண்டாம் அப்படிங்கறத வந்து நாம தெளிவாக மனசை ட்ரெயின் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஆக்சுவலா உங்க ஆன்சர் பார்ப்போம். மனசை ட்ரெயின் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, ட்ரைனிங் என்ன சொல்லுவாங்க? பயிற்சி. மனசை பயிற்சி பண்ணணும்னா என்ன பண்ணும்? ஒரு பயிற்சியாளர் தேவையா இல்லையா? புத்தி, அவர் தான் பயிற்சியாளர். புத்தி என்ன பண்ணும்? ஆக்சுவலா புத்தியோட வேலை என்ன? புத்தினா என்ன தெரியுமா? ஏ புத்திசாலிடா இவன், ஆனா பயங்கர புத்திசாலியா இருக்கான். என்ன அர்த்தம்? அறிவாளி. அறிவாளிக்கு புத்திசாலிக்கு என்ன, அறிவாளிக்கும் முட்டாளுக்கு என்ன அர்த்தம்னா, மனசு இருக்குல்ல, மனசு சொல்றதை வந்து கேட்காம தன்னுடைய புத்தியால அதை வந்து அனலைஸ் பண்ணுவான். அதை வந்து என்ன பண்ணுவான், அதை செப்பரேட்டை வந்து கரெக்டா அனலிட்டிக்கல் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அதை வந்து பகுத்தறிவு. ஒரு எண்ணத்தை வந்து நம்ம பகுத்தறிவு பண்ணி பார்ப்போம். இப்போ கெட்டதுக்கும் அது உண்டு. ஆக்சுவலா காலங்காலத்துல எழுந்தோன்னு ஒருத்தன் டாஸ்மாக் போகணும்னு ஆசைப்பட்டா என்ன பண்ணுவான், உடனே ஃபர்ஸ்ட் எழுந்துப்பான், இன்னைக்கு டாஸ்மாக் போகணும், நம்ம கையில காசு இல்லை, குடிக்க மட்டும்தான் காசு இருக்கு, ஸோ நம்ம என்ன பண்ணணும், நடந்து போக முடியாது, பஸ்ஸில் போகணும். ஸோ பஸ்ஸுக்கு காசு என்ன பண்றது, சரி அதை யார்கிட்ட கேட்போம், பஸ்ஸுக்கு காசு வாங்குவோம், அதை வச்சுப்பான். உடனே என்ன போய் அங்கே போய் கொடுத்துட்டு வருவான். கரெக்டா? அதான் புத்தியும்பாங்க. ஸோ தப்பான விஷயத்துக்கும் மைண்டை பயன்படுத்தலாம். ஸோ இந்த புத்தி இருக்கு பாருங்க, சைன் பிரபா சொல்றாரு, அது ஃபைன் எலிமெண்ட், அதாவது ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம். யார் ஒருவன் புத்தியை யூஸ் பண்ணலையோ அவன் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, அவன் வந்து ஒரு பசுவோ இருக்கு, அதுக்கு தான் ஒரு மாடோ அனிமலை தான் பார்ப்போம். மனுஷன் மாடு வந்து புத்தியை யூஸ் பண்ணாது, அது எங்க போகுதோ அது வாட்டு அப்படி போகும், இப்படி திரும்பினா அப்படி போகும், அப்படி திரும்பி விட்டா அப்படி போகும், அது எதுவும் தெரியாது. ஸோ நம்ம எல்லாருமே மைண்ட் உள்ளவன் புத்தியை யூஸ் பண்ணாதவன் அப்படியே அது எங்க போகுதோ அப்படியே போயிட்டு இருப்பான். ஒரு பயிற்சியாளர் தான் புத்திசாலித்தனம், புத்திசாலிங்கிறது. ஸோ பகவான் என்ன பண்றாரு, புத்தியை வந்து என்ன பண்றாரு, யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. எப்படி மைண்ட்ல வர எண்ணத்தை நம்ம எடை போடணும். வரும், எல்லாருக்கும் ஆசை வரதான் செய்யும். ஒரு சன்னியாசிட்ட கேட்டாங்க, பிரபுபாத் வந்து பியூட்டிஃபுல்லா கேட்டார், பிரபுபாத் எங்களுக்கும் ஆசை வருது, எதெல்லாம நிறைய ஆசைகள் உங்களுக்கு வராதா அப்படின்னு கேட்டார். அப்ப எனக்கு வருதான் அப்படின்னா இல்லை, ஷாக் ஆயிட்டாங்க, என்ன சன்னியாசிங்கிறாரு, ஆசை வருங்கிறாரு, என்ன அப்படின்னாரு. எனக்கு ஆசை வருது, ஆனா நான் மைண்ட்ல புத்தியால தூக்கி போட்டுருவேன் அப்படின்றாரு. புத்தியால அதை தூக்கி போட்டுருவேன், அதை நான் கழிச்சிருவேன்ட்டார். அவருக்கு அந்த ஆசை வரும்போது சும்மா ரியா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸோ அவரே பேசுவார், தன் மனசோட அவரே பேசுவார், சும்மா அப்புறம் பார்த்துக்கலாம் விடு அப்படிம்பார். இது வந்து ரொம்ப பயிற்சி வந்து எப்படின்னா, நம்ம வந்து மைண்டை வந்து இது பக்தி மூலியமா தான் இதை ட்ரெயின் பண்ண முடியும். ஆக்சுவலி மனசுக்கு மேல புத்தி இருக்கு. புத்தி என்ன பண்ணும்னா பெரிய சிந்தனைகள், அதாவது என்ன சொல்லுவாங்க, உயர்ந்த எண்ணங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா மனசு கட்டுப்பாட்டுல வரும். இப்ப நிறைய பேருக்கு ஏன் அந்த உயர்ந்த எண்ணங்கள் இல்லைன்னா, உங்களுக்கு இதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது வாழ்க்கையில. சும்மா போவோம், சாப்பிடுவோம், என்ஜாய் பண்ணுவோம், செத்து போவோம். இதானே எல்லாருக்கும் மோஸ்ட்லி. ஜாலியா இருப்போம், என்ஜாய் பண்ணுவோம், சாப்பிடுவோம், செத்து போவோம். அதுக்கு மேல யோசிக்க மாட்டாங்க. வெரி ஃபியூ, சில பேர். மனுஷ்யானாம் சஹஸ்ரேஷு கஷ்டித் யதசி சித்தையே சித்தானாம் அப்படி சர்வேஷாம் கஷ்டின் மாம் வேத்தி தத்வதஹாங்கிற கிருஷ்ணர். மனுஷங்களை நிறைய பேர் இருக்காங்களாம், அதுல ஆன்மீகத்துக்கு வர எட்டி பார்க்கறவங்க ரொம்ப கம்மியா. அப்படி எட்டி பார்க்கறவங்கள 1-2 பேர் தான் தேருமா.
ஆனா அதுக்கு நம்ம வந்து பயப்படக்கூடாது, அதாவது மனசை இழந்துடக்கூடாது. பகவான் கிட்ட வரக்கூடிய எல்லா ஆத்மாக்களும் உயர்ந்த ஆத்மாக்கள், உயர்ந்த ஆத்மாக்கள். பிரபுபாத் சொல்றார் அவர்கள் எப்படி இருக்காருன்னா, பகவானை நோக்கி பயணிக்கிற ஆத்மாக்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் சலுகை இருக்கு பகவான் கொடுக்கிறார். ஏன்னா அவர்கள் பகவானை புரிஞ்சுக்கணும், இந்த பிறவி கடலை தாண்டணும்னு நினைக்கிறாங்க. நான் அப்படிப்பட்ட ஆட்களை பத்தி பேசிட்டு இருக்கேன், புரியுதா? கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைக்க மாங்காய் உடைக்கணும்னு பேசல நான். அது ஒரு பகுதி தான், அது ஒரு பகுதி. அதுக்கப்புறம் இந்த தேடுதல் வேணும். வாழ்க்கைனா என்ன, இதுனா என்ன, நம்ம ஏன் வாழறோம், எதுக்காக இருக்கோம், இதெல்லாம் யோசிக்கிறது தான் ஆன்மீகம். ஓகே, இதை விட அது முக்கியம். நம்ம வந்து பகவானுக்கு சேவை செய்யறதை விட பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு தான் ரொம்ப முக்கியம். பகவான் அதை விரும்புவார். அப்போ பகவான் என்ன சொல்றாரு, என்னை பத்தி புரிஞ்சுக்கும் போது என்ன அவர் புத்தி கொடுக்கிறார். ஒரு ஹையர் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. அந்த ஹையர் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணும்னா, உயர்ந்த நோக்கு பாதையை நோக்கி நம்மளுடைய வாழ்க்கையுடைய தத்துவத்தை புரிய வைக்கும். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு நமக்கு வந்து ஒண்ணுமே தெரியலன்னா, ஒரு தத்துவமே தெரியலன்னா, ஒரு இதுவே இல்லைன்னா எங்க எங்க விடிவு காலம் இருக்கு சொல்லுங்க. இப்படியே போயிருந்துருக்குன்னு வச்சுப்போம். யோசிச்சு பாருங்க, நிறைய பேர் ஓடுறாங்க, ஓடு ஓடு, எதுக்கு ஓடுறான்னு அவனுக்கும் தெரியல, ஓடுறவனுக்கும் தெரியல. ஓடு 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 ஓடுறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க, ஓடி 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 சம்பாதிக்கிறாங்க, நிறைய சேர்க்கிறாங்க, நிறைய வினையை உருவாக்கிக்கிறாங்க. கடைசியில் அவங்களுக்கு என்ன பரிசு கொடுக்குறாரு பகவான்? வாடா போலாம் வாங்குறாரு. இப்படி மாயா நம்மளை ஏமாத்துது, மாயா எப்படி நம்மளை ஏமாத்துது பாருங்க, இல்லையா? கடைசியில் என்ன சொல்றாரு பகவான் வந்து, சம்பாதிச்சுட்ட, வீடு கட்டிட்ட, குழந்தைய பார்த்துட்ட, என் கூட வா, வேற இடத்துக்கு போலாம் வா, அப்படியே வேற இடத்துக்கு மாத்தி விட்டுருது. அப்ப எவ்வளவு கோவம் வரும், நீங்க கோவம் வருமா வராதா நமக்கு? திங்க் பண்ணி பாருங்க. இந்த இறப்புடைய தன்மை எவ்வளவு கோவம் வரும் நமக்கு. அழகா நான் சந்தோஷமா எல்லாத்தையும் வளர்த்தேன், எல்லாத்தையும் நல்லா பியூட்டிஃபுல்லா செட்டில் பண்ணேன், நான் சந்தோஷமா என் பேரன் பேத்திங்களோட குழந்தைங்களோட சந்தோஷமா இருக்கும்போது அந்த நேரத்துல வந்து நீ என்னை தூக்கிட்டு போறிய, நியாயமானு கேட்கிறோமா? யாரும் கேட்கறது இல்லை. Because அவை நம் மீது திணிக்கப்படுகிறது. பகவான் என்ன பண்றாரு? எடுத்துட்டு போயிடுவார். அடுத்த நிமிஷம் 5 செகண்ட்ல உயிர் எடுத்துட்டு போயிடுவார். சோ புத்திசாலி உள்ள என்ன பண்ணுவான்? இவ்வளவு கடுமையா உழைச்சி இவ்வளவு நான் பண்ணியிருக்கேன், ஆனா நான் ஏன் பர்மனண்டா இங்க இருக்க முடியலன்னு யோசிப்பான் இல்லையா? யாராவது பர்மனன்ட் வீடு வேணும், பர்மனன்ட் கார் வேணும், பர்மனண்டா வேற ஏதாவது வேணும், பர்மனண்டா எல்லாம் பர்மனண்டா வேணும், ஆதார் கார்டு வேணும் பர்மனண்டா, பேங்க் அக்கௌண்ட் பர்மனண்டா வேணும், எல்லாம் பர்மனண்டா வேணும். நாம வாடகைக்கு இருக்கோம் இல்லையா? நம்ம ரெண்டுக்கு இருக்கோம். ஸோ இந்த நம்ம ரெண்டுக்கு இருக்கிறத தான் புரிஞ்சுக்கணும். நாம தான் ரெண்டுக்கு இருக்கோம், எதுவும் பர்மனன்ட் கிடையாதுன்னு தெரிஞ்சவன் தான் புத்திசாலி. நான் ரெண்டுக்கு இருக்கேன், மற்றதெல்லாம் வந்து எதுவும் பர்மனன்ட் கிடையாது. ஓகே, வாழ்ந்துக்கிறேன், சம்பாதிச்சுக்கிறேன், வச்சுக்கிறேன், ஓகே, சந்தோஷமா இருக்கேன், செத்து போறேன். இது வந்து புத்திசாலியோடைய ஒரு தன்மை. ஸோ ஆன்மீக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பகவான் கிட்ட போகணும் அப்படிங்கிற அந்த அந்த அது உயர்ந்த எண்ணத்தை வச்சுக்கிட்டு அதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்பவன் தான் புத்திசாலி. கரெக்டா? இதை மாற்று கருத்து இருக்கா? மாற்று கருத்து இல்லையா? அதாவது வாழ்க்கையின் விஷயங்கள் எல்லாமே நமக்கு வேணும், வேணாம்னு சொல்லலை. அதே நேரத்துல நம்மளுடைய குறிக்கோளை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஏன், நம்மளுடைய வீடு எது, நம்மளுடைய சொந்த வீடு எது, நம்மளுடைய வாடகை வீடு எது. நம்மளுடைய சொந்த வீடு எது, வாடகை வீடு எது? இனிமே நீங்க வாடகை வீடு சொந்த வீடுன்னு இங்க யாராவது சொன்னா அவ்வளவுதான், கோவம் வரும் எனக்கு. சொந்த வீடு அது, வாடகை வீடு இது இல்லையா? ஸோ அதை புரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், வாழ்க்கையில சொந்த வீட்டுக்கு போறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு வாடகை வீட்டுல நல்லா சந்தோஷமா வாழணும். இப்ப என்ன ஆகும், இந்த இடத்துல இருந்துகிட்டு நம்ம பண்ணுவோம். அது மைண்ட் என்ன ஆகுது இதனாலன்னா, எல்லாமே நம்ம மைண்டை வந்து என்ன பண்றோம், போட்டுக்கிட்டு இந்த உலகத்தை தன்மையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் நம்மள வாட்டுறோம், வாட்டுது. அப்படியே ஒருத்தர் சொல்றாங்க, இவங்க ஒண்ணு சொல்றாங்க, அவங்க ஒண்ணு சொல்றாங்க, அதெல்லாம் நம்ம ஐயோ அது பண்ணலையே, அது போயிடுச்சு, நான் இதை விட்டுட்டேனே, அதை பண்ணலையே, இந்த வாழ்க்கை இப்படி போச்சே அப்படி போச்சே, எப்படி தடுத்தாலும் போக தான் போகுது. தடுக்க முடியாது, தடுக்கவே முடியாது எதுவுமே. இன்னொரு விஷயம் சொல்றேன், மனசுல வந்து நம்ம என்ன பண்றோம், நிறைய நல்லது கெட்ட வச்சுக்கிட்டு நம்ம நல்லது கெட்டதை வச்சு நம்ம வாழ்க்கை வாழும்பொழுது அதுதான் பிரதானம்னு நினைக்கிறோம். புரியுதா? பிரதானம்னா அதுதான் முக்கியம்னு நினைக்கிறோம். அந்த முக்கியத்தன்மை என்ன நினைக்கிறோம், இதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம், மற்றதெல்லாம் முக்கியம் இல்லை. நல்ல 3 வேளை நல்லா சாப்பிடணும், அதுதான் வாழ்க்கை, நல்லா என்ஜாய் பண்ணணும், இதுதான் முக்கியம். இப்படியே நம்ம வந்து ஒரு கடிவாளம் மாதிரி போட்டு நின்றுக்கிட்டு என்ன ஆகுது, அப்படி பேசிட்டே அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, டைம் போயிடுது நமக்கு. ஸோ பகவான் என்ன சொல்றாரு, டைம் எல்லாருக்கும் நிறைய கிடையாது. எல்லாம் டைம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு வெள்ள முடியும்னு நான் நினைக்கவே இல்லை, புரியவே இல்லை எனக்கு வாழ்க்கை. அப்படியே எனக்கு அப்ப குடு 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 லைஃப் போடுது டைம். எனக்கு வெள்ள முடி வந்துருச்சு, தாத்தா தாத்தாங்கிறம்மா, அது தாத்தா எல்லாமே வந்துருச்சு. ஸோ எப்படி போகுது பாருங்க லைஃப். இப்படியே இருக்க மாட்டோம் நம்ம, கிடு கிடு கிடுக்குன்னு லைஃப் வந்து போயிடும், நாமளும் தாத்தா ஆயிடுவோம். அந்த நேரத்தில் வந்து விக்கெட்டை பார்த்து உட்காந்துட்டு இருப்போம். அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் பக்தியில் ஈடுபடணும். ஏன்னா இந்த உடம்பு நான் அல்ல, அப்ப ஏன் இந்த மைண்டு பத்தி சொன்ன கனெக்டிவிட்டி இருக்கு ஆக்சுவலா. இதுல ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. என்னன்னா, மைண்டு வந்து தப்பு ரைட்டோ நல்லது கெட்டதோ வச்சுக்கிட்டு இது இந்த உலகத்தை பிரதானமா வச்சுக்கிட்டு நம்ம வாழ்ற வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது வந்து நமக்கு பயன் தராது. அவை நமக்கு பிரச்சனைகள் தான் கொண்டு போய் விடும். Because அது மாத்திக்கிட்டே இருக்கும் விஷயங்கள். அப்ப என்ன ஆகும், அப்படி வாழும் பொழுது உண்மையான ஆன்மீக நிலை வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த ஆன்மீக வாழ்க்கை மறந்துடும். இப்ப நம்ம ஓவரா இப்ப எல்லாம் இன்னைக்கு என்ன கேக்குறாங்க, live the dream life, live the dream life. எதுக்கு ட்ரீம்? ட்ரீம்ல யாராவது வாழ்வானா? ட்ரீம் கலையும் தெரியுமா இல்லையா? ஆனா ட்ரீம்ல வாழ்வானா? லிவ் the real life தான் சொல்லணும். ஆனா இன்னைக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்க, live your dreams, live your dreams, live your dreams. அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. ட்ரீம் தான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. ட்ரீம் தான் வாழ்க்கை, ட்ரீமா போயிடும். கனவு கிடையாது வாழ்க்கை. நினைவோடு இருக்கிறது தான் வாழ்க்கை. சும்மா கனவுல வாழ்றது வாழ்க்கை கிடையாது. எப்படி பாருங்க, அந்த மைண்ட் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு கேட்டு மைண்ட் வந்து இந்த உலகத்தோட தன்மைக்கே மாட்டிக்கிட்டு ஒரு பிரிசனரா இருக்கும். பிரிசனர்னா யாரு? கைதியா இருக்கும். அழகா சொல்ல, பிரிசனர் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் அப்படிம்பாங்க. பிரிசனர் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் கைதி. என்ன கைதி? நம்ம இந்த உலகத்தோடைய வாழ்ந்துக்கிட்டு இதான் உலகம் வாழ்ந்துக்கிட்டு பிறப்புக்கும் இறப்புக்கும் இருக்கிற வாழ்க்கை தான் வாழ்க்கை. ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் வாழ்க்கைன்னு சொன்னா, அதுதான் ஒரு பெரிய வாழ்க்கைன்னு சொன்னா, சில பேருக்கு பாருங்களேன், பிறக்கும் போதே நல்ல வாழ்க்கை வருது இல்லையா? ஓகே, சில பேருக்கு நல்ல வாழ்க்கை அமையுது, நல்ல கார் இருக்கு, பங்களா இருக்கு, அது இருக்கு, வீடு இருக்கு, எல்லாமே நல்லா அமையுது சில பேருக்கு. அதான் சில பேருக்கு பாருங்க, மோஸ்ட்லி சில பேருக்கு தான், மோஸ்ட் கை வேலை விட்டு எண்ணலாம். சில பேருக்கு வந்து நிறைய பேருக்கு எப்படி நரக வாழ்க்கை. யோசிச்சு பாருங்க, ஆண்டவன் ஏன் வந்து ஒருத்தருக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும், ஏன் ஒருத்தருக்கு வந்து நரக வாழ்க்கை கொடுக்கணும்? அவர் என்ன பாகுபாடு பார்த்துட்டு போறான்? ஓகே, இங்க வந்து சாந்தி இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்களா, இவனுக்கு நரக வாழ்க்கை கொடுங்க, இந்த கோயிலுக்கு வந்திருக்கானா நல்ல வாழ்க்கை கொடுங்க, அந்த மாதிரி பண்ணுவார் அவரு? இல்ல இல்ல. சோ பிறப்புக்கும் இறப்புக்கும் இருக்கக்கூடிய வாழ்க்கையில வாழ்ற வாழ்க்கை வந்து நிரந்தரமான ஒரு வாழ்க்கை கிடையாது. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. முதல்ல வழிப்போக்கன் வாழ்க்கை தான் அது. ஒரு வழிப்போக்கன் போகும்போது போற வாழ்க்கை தான் அது. பயப்படக்கூடாது. அதனால வரக்கூடிய நிறைய விஷயங்கள் என்ன நடக்குதுன்னா அது ஒன்றும் நடக்க பிரச்சனையே கிடையாது. ஹாப்பியா இருக்கணும். பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த பிறப்புக்கு இறப்புக்கு ஃபர்ஸ்ட் இதை விட்டுடு, இதை தாண்டி உனக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கை ஏன்னா மனித வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நமக்கு கிடைச்சிருக்கு. ஆக்சுவலா புல்லாகி பூண்டாகி அது பெரிய இது வருமே, மலையாகி அப்படி கடைசி மாறி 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 இந்த உலகம் இந்த உடலுக்கு வந்திருக்கோம் தெரியுமா? ஆனா இந்த உடல் வந்து மற்ற உடல்கள் மாதிரி இப்ப பாருங்க, இந்த பூச்சி இருக்கு, அவ்வளவுதான் போச்சா, இப்படி போயிடுச்சு, பறந்து போயிடுது. அந்த பூச்சியோட வாழ்க்கை எவ்வளவு நேரம்?
அவ்வளவுதான், நசுங்கி போயிடும். நம்ம வந்து இப்ப தட்டி விட்டோம், நசுக்கல, தட்டி விட்டேன். இப்ப என்னன்னா, அதே மாதிரி நம்ம பூச்சிக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? ஒண்ணும் கிடையாது. அது ஒரு ஆத்மா தான். அது எப்ப வேணா ஆட போற மாதிரி நாமளும் எப்ப வேணா. ஆனா இந்த உடலுக்கும் இந்த உடலுக்கு என்ன வித்தியாசம்னா, இந்த உடல்ல வந்து தன்னுடைய வாழ்க்கையோட குறிக்கோள் இதுக்கு தெரியாது. ஆனா நமக்கு நம்மளுடைய ஃபியூச்சர் டெஸ்டினேஷன் என்ன தெரியும். Because ரெண்டுமே இறக்கக்கூடிய வாழ்க்கை தான், ரெண்டுமே இறந்து போகக்கூடிய வாழ்க்கை தான். ஆனா அதுக்கு நம்மளுடைய ஆன்மீகத்தோட பயணம் தெரியாது, நமக்கு வாழ்க்கையோட குறிக்கோள் தெரியும். அதனால்தான் நம்ம மனுஷ ஜென்மமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, மனுஷ ஜென்மம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because இந்த சாப்பாடு இது வெறும் இந்த நாளுக்கு மட்டும் உழைக்க கூடாது. நம்ம பைத்தியக்காரத்தனமா ஆஹார நித்ரா பயம் ஐத்துனம் சா, சாப்பிட்றது, உறவு கொள்ளுது, அப்புறம் வந்து யாராவது வந்தா சண்டை போடுறது, அப்புறம் என்ன பண்ணுது, ஈட்டிங் மேட்டிங் டிஃபெண்டிங் ஸ்லீப்பிங், தூங்குறது. இது நாலும் பொதுவானது, நமக்கும் பொதுவானது, இது அந்த மிருகத்துக்கு பொதுவானது. ஆனா மிருகத்துக்கு நமக்கு உள்ள என்ன விஷயம், த்விபாத பசுங்கிறார். Man plus religion equal to animal plus religion is equal to மேன்ங்கிறார். Animal plus religion, ரிலீஜன்னா என்ன? அதாவது ரிலீஜன் அதாவது ஆன்மீகம்னா என்னன்னா, அந்த ஆன்மீகத்தை பத்தி தேய்க்கிறது தான் உண்மையான ரிலீஜன். இது பேர்ல சண்டை போடுறது இல்லை. நான் இந்து, நான் முஸ்லீம், நான் கிறிஸ்டியன், நான் அப்படின்னு அதுக்கு உள்ள என்ன இருக்குன்னே தெரியாம சண்டை போட்டு என்ன பிரயோஜனம்? இங்க இருக்கிற ஒரு பயலுக்கு உள்ள இருக்குன்னு தெரியாது. ஆக்சுவலா ஒரு பயலுக்கு ஒண்ணும் தெரியாது, அது உள்ள என்ன இருக்குன்னு ஒண்ணுமே தெரியாது. அதோடைய ஆழமான விஷயங்கள் நிறைய இருக்கு. அவங்க படிக்கவும் மாட்டாங்க, அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயங்கள் என்ன ஆகுதுன்னா, இதனாலும் பொதுவாக இருந்தாலும் மனித உடல்ல நிரந்தர தீர்வு காணணும். அதான் நிரந்தர தீர்வு காணலாம் ஆப்ஷன் இருக்கு நமக்கு. அதை தான் இங்க பகவத்கீதை சொல்லிக் கொடுக்குது. அதை தான் நான் நிரந்தர தீர்வை பத்தி பேசினேன். நிரந்தர தீர்வு என்ன? நாம இந்த உடல் எடுத்தது தவறு. ஆக்சுவலா உடல் பெற்ற ஆத்மாங்கிறார் கிருஷ்ணர் பகவான். உடல் பெற்ற ஆத்மாங்கிறார். உடல்னால உயிர் வரல, உடல்னால ஆத்மா வளரல, ஆத்மா இருக்கிறதுனால தான் உடல் வந்திருக்கு. அதனாலதான் ஆத்மாவுக்கு என்ன சொல்றார் கிருஷ்ணர், உடல் அழியக்கூடியது, உயிர் அழியக்கூடியது அல்ல. சோ அந்த உயிரோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் இறப்பு வரும். இப்ப டிவோட்டியா இருந்தாலும் இறப்பு வரும், சாகு வரதான் செய்யும். ஆனா என்ன வித்தியாசம்னா, இந்த இறப்புக்கும் மற்ற இறப்புக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த இறப்பு தான் கடைசி நமக்கு.
ரெண்டா? மற்றவங்களுக்கு அப்படி கிடையாது, சுத்திக்கிட்டே இருக்கும். அது எதனால? மைண்டுனால தான். மைண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வச்சுக்கிட்டே இருந்து என்ஜாய் பண்ண என்ஜாய் பண்ண என்ஜாய் பண்ண வச்சா மைண்டு புது புது பாடி கிடைக்கும். மொத்தம் 84 லட்சம் வகை ஜீவராசிகள் இருக்கு. 84 லட்சம் வகை, அவ்வளோ ஜீவராசிகள் இருக்கு. அதான் பார்க்குறோமே நம்ம, என்ன மாதிரிலாம் பூச்சி இருக்கு பாருங்க, என்னெல்லாம் மாதிரிலாம் ஒரு மைண்டெல்லாம் வச்சு. நீங்க எறும்பை க்ளோஸ்அப்ல பார்த்துருக்கீங்களா? ஒருத்தர் போட்டோ எடுத்து கூகுளில் போட்டு பாருங்க, கண்ண கொடூரமா இருக்கும். எறும்போட மூஞ்சி தெரியுமா? கூகுளில் போட்டு ஆண்ட் ஸ்பேஸ்ன்னு போட்டு பயங்கரமா இருக்கும், படம்லாம் போட்டு இருக்கும், பயங்கரமா இருக்கும் ஆண்ட் ஸ்பேஸ் தெரியுமா? கூகுளில் போட்டு பாருங்க, பயங்கரமா இருக்கும் ஆண்ட் ஸ்பேஸ். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜீவராசிகளுடைய எண்ணத்திற்கு ஏற்றாற் போல அவருடைய அந்த எண்ண அவருடைய அந்த தன்மைக்கு ஏற்றாற் போல ஒரு உடல் உருவாக்கி கொடுப்பாரு பிரம்மா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜீவராசிகள் வளர்ந்து எல்லாம் பண்ணி இந்த உடல் எப்படி கஷ்டப்பட்டு வந்திருக்கு பாருங்க. அதனாலதான் ஒருத்தரோட இன்னொரு ஒருத்தர் மூஞ்சி இன்னொருத்தர் சேமா இல்லை. ஒருத்தருடைய எண்ணத்திற்கு ஏற்றாற் போல அவங்க மூஞ்சியே வடிவமைக்கப்படும். ஒருத்தர் இன்னொரு ஒருத்தர் பார்த்தா மனுஷ உடம்பு தான் இருப்பான், ஆனா அவன் எண்ணத்துக்கு ஏற்ற போல கர்ண கொடூரமா இருப்பான். அவனை பார்த்தாலே பயமா இருக்கும். சில பேர் அமைதியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. அது ஒரு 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 குணம். ஸோ உள்ள இருக்கிற குணம் தான் வெளியில பாடியா ஃபார்ம் ஆகி வருது வெளியே, இல்லையா? ஒருத்தனை மனுஷனா பார்த்தா தெரியாது. இந்த ரெண்டு காலு ரெண்டு கை இருக்கனால மனுஷன் கிடையாது. மனசால பார்த்தா தெரியும். ஒருத்தன் கையில கண்ணை வச்சுட்டு இருக்கிறான், அவனுக்கும் மனுஷனுக்கு வித்தியாசம். ஏன்னா அவனுக்கும் மிருகத்துக்கும் வித்தியாசம் கிடையாது. மிருகம் பல்லு வச்சிருக்கு, கண்ணை வச்சிருக்கான். ஸோ இவனும் மிருகம் ஒண்ணுதான். நான் சொல்றது போலீஸ் சொல்லல, ஒரு டெரரிஸ்ட் சொல்றேன். ஒருத்தர் காக்கிறதுக்காக எடுக்கிறது வேற, அழிக்கிறது இருக்கிறாங்க அவன் மிருகம். அதுதான் பாயிண்ட். அது மாதிரி இந்த மைண்ட் இருக்கு பாருங்க, புத்தியை வந்து என்னைக்குமே எப்பொழுதுமே நம்ம மேல வச்சிருக்கணும். அப்பதான் வந்து நமக்கு நல்ல எண்ணங்கள் வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியும். நல்ல எண்ணங்களால, அதாவது இந்த உலகத்துல விஷயம் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் தவறோ ரைட்டோ அது வேற விஷயம். ஆனா நாம அதை எடுத்துக்கிட்டு அதுதான் வாழ்க்கையான வாழும்போது நரகமாயிடும்.